சிவபுராண விளக்க உரையின் தொடர்ச்சியாக அடுத்து வரக்கூடிய வரிகள். ஈசன் அடி போற்றி எந்த அடி போற்றி. ஈசன் அடி போற்றி எந்த அடி போற்றி. அந்த ஈசன் என்ற வார்த்தைக்கு விளக்கத்தை அடுத்த வரியிலேயே அடுத்த தொடர்ந்தே சொல்கிறார் பாருங்க. ஈசன் அடி போற்றி, எல்லோருக்கும் தந்தையாக இருப்பவனே உன்னுடைய அடிகள் போற்றி, உன்னுடைய பாதத்தை வணங்குகிறேன். அதான் ஈசன் அடி போற்றி. எந்த அடி போற்றி, எனக்கு தந்தையாக இருந்து என்னை ஆட்படுத்தியவனே ஆட்கொண்டவனே உன்னுடைய அடிகள் போற்றி. தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தியிருப்பு செயல் என்று வள்ளுவனார் கூறியது போல மாணிக்க வாசகரனுடைய அருட்தந்தையாக இருந்து மாணிக்க வாசகரனுடைய தந்தையாக இருந்து அவனை ஆட்கொண்டு அவனை இந்த அவரை இந்த லௌகீக வாழ்க்கையில் திளைத்து மூழ்கி போக விடாமல் செய்து ஆன்மீக வாழ்க்கையில் செல்லுமாறு வழிநடத்தியதனால் ஈசன் அடி போற்றி எந்த அடி போற்றி என்று குறிப்பிடுகிறார். எல்லா உயிர்களுக்கும் தந்தையாக இருப்பவனே எனக்கும் தந்தையாக இருப்பவனே உன்னுடைய அடிகளை போற்றி வணங்குகிறேன். ஈசன் அடி போற்றி எந்த அடி போற்றி. தேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி. தேசன் என்றால் ஒளி மிகுந்தவனே உன்னுடைய பாதங்களை போற்றி வணங்குகிறேன், தாமரை பாதங்களை போற்றி வணங்குகிறேன். தேசன் அடி போற்றி, ஒளி நிறைந்தவனே, ஒளியாகி போனவனே. பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் பேரொளி பிளம்பாக திருவாம் திருவண்ணாமலையில் காட்சி தந்தவனே, அதனாலதான் தேசன் அடி போற்றி. அடிக்கான ஒருத்தரும் முடியைக்கான ஒருத்தரும் தேடி அலைந்த பொழுது யாரும் காண முடியாததால் திருவண்ணாமலையில் அவர்களுக்கு அருட்பெருஞ்சோதியாக பேரொளி பிரம்பாக காட்சி தந்த அந்த தேசன் அவனுடைய அடிகளை போற்றி வணங்குகிறேன். தேசன் அடி போற்றி. சிவன் சேவடி போற்றி. சேவடி என்றால் செம்மை பிளஸ் அடி என்று பிரிக்க வேண்டும். ஈறுபோதல் என்ற விதிப்படி மை போய் செம் பிளஸ் அடி ஆகிறது. பின் ஆதி நீடல் என்ற விதிப்படி சேவடி என்று ஆயிற்று. அப்ப சேவடி என்றால் செம்மையான அடிகள். செம்மையான அடிகள் என்றால் என்ன? நம்மளை ஆற்றுப்படுத்தக்கூடிய அடிகள். நாம் ஆன்மீகத்தில் முன்னேற வேண்டுமென்றால் முதலில் கடவுளர்களினுடைய பாதத்தில் நம் தலை வைக்க வேண்டும். நம் பாதத்தில் நம்மளுடைய அவர்களுடைய பாதத்தில் நம்முடைய தலையை வைக்க வேண்டும். அவருடைய இறைவனுடைய பாதங்களில் நம்முடைய தலையை வைக்க வேண்டும். நம்முடைய தலை அணியாக சிகாமணியாக ஆதிசிவனும் முருகப்பெருமானும் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் ஞானம் வரும். அதான் இங்க போடுறாங்க. தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி.
நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி. நேயத்தில் நின்றவன் அவன். நேயம் என்றால் என்ன? அன்பு. நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி. எங்கெல்லாம் அன்பு இருக்கிறதோ அங்கெல்லாம் அவன் இருப்பான். அன்பு சிவம் இரண்டென்பர் அறிவிலார். அன்பே சிவமாவது யாரும் அறிகிலார். அன்பே சிவமாவது யாரும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்து இருந்தாரே. அன்பே சிவமாய் அமர்ந்திருப்பான். அன்பே சிவமாவது யாரும் அறிந்திருந்தால்தான் அவர்களிடம் அவன் அன்பே சிவமாய் அமர்ந்திருப்பான். நீ அன்பு செய். அதான் நேயத்துள் நின்ற நிமலனடி போற்றி. அன்பினுள் மறைந்திருக்கக்கூடிய குற்றமற்றவனே உன்னுடைய அடிகளை போற்றி வணங்குகிறோம். நாம் உலக உயிரினங்களிடத்திலெல்லாம் அன்பு செய்து கொண்டிருந்தால் அவன் நம் உள்ளத்தில் வந்து இருந்து கொள்வான். இறைவன் வாழ்வதற்குரிய உள்ளம் எது? உலக உயிர்களிடத்தில் எல்லாம் எந்த உள்ளம் அன்பு செய்கிறதோ அந்த உள்ளமே அவனுக்கு பிடித்த இடம். அங்கு வந்துதான் அவன் குடியிருந்து கொள்வான். அதான் நேயத்துள் நின்ற நிமலனடி போற்றி. மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி. அந்த மாய பிறப்பை அறுக்கக்கூடிய வல்லமை அந்த பாதங்களுக்கு உள்ளது. நீங்கள் ஆதிசிவனுடைய பாதத்தில் எப்பொழுது உங்கள் தலையை வைத்து பணிந்து நெஞ்சார வணங்குகிறீர்களோ அப்பொழுது உங்களுடைய அகங்காரம் அகங்காரம் எல்லாம் புறத்தே ஓடிப்போய் ஆணவம் கன்மம் மாயை என்ற மும்மலங்கள் நீங்கி போய் காமம் வெகுளி குரோதம் லோபம் மோகம் மதம் மாச்சரியை அசூயை என்ற குணங்கள் எல்லாம் நீங்கி போய் நீங்கள் சிவபுரத்திற்கு செல்வதற்குரிய தகுதியை பெற்று விடுவீர்கள். சிவபுரத்தில் செல்லக்கூடிய தகுதியை பெற்று சிவபுரத்தில் சென்று தங்கிவிட்டால் நீங்கள் மீண்டும் பிறக்க வேண்டியதில்லை. அதான் மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி. சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி. சீர் என்றால் பெருமை. சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி. திருப்பெருந்துறையில் எழுந்தருளி இருக்கக்கூடிய சீரும் சிறப்பும் மிக்க திருப்பெருந்துறையில் எழுந்தருளி இருக்கக்கூடிய ஆதிசிவனின் திருவடிகளை போற்றி வணங்குகிறேன். திருவடிகளை போற்றி வணங்கினால்தான் மாயப்பிறவி அறுக்க முடியும். அதற்குத்தான் உலகங்களுக்கெல்லாம் தந்தையாக இருப்பவனே உன்னுடைய அடியை போற்றி வணங்குகிறேன். என்னுடைய தந்தையாக இருப்பவனே உன்னுடைய அடியை போற்றி வணங்குகிறேன். பேரொளி பிளவா பிளம்பா இருப்பவனே உன்னுடைய அடியை போற்றி வணங்குகிறேன். சிவன் என்ற பெருமைமிக்க நாமத்தை உடையவனே உன்னை அதற்காகத்தான் போற்றி வணங்குகிறேன் என்று இந்த வரிகளில் சொல்கிறார்.
ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாயப்பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி.